இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அதாவது சாமா டாட் லைவ் என்று சொல்லக்கூடிய சில பேர் சாமான்றாங்க, சில பேர் சமா அப்படின்றாங்க. நம்ம வந்து எஸ்ஏஎம்ஏ டாட் லைவ் இது வந்து வங்கி கடனை பொறுத்த வரைக்கும் ஆர்பிட்ரேஷன் எடுக்கிறாங்க. இந்த ஆர்பிட்ரேஷன் வங்கிக்கு ஆதான கடன்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன ஒன்றாலும் எல்லா கடனுமே, அதாவது வந்து பேன் கார்டில் லிங்காக இருக்க எல்லா கடனுமே சரி. இப்போ நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாமா வங்கி கடன் பெற்றவருக்கு எதிராக நின்றால் கிரெடிட் கார்டு மற்றும் இதர லோன்கள் வாங்கியவர்கள் என்ன செய்வது, ஏதாவது கேள்வி. இந்த கேள்வி பொறுத்த வரைக்கும் வரிசையாக எபிசோடாக போட்டுட்டு வரோம், வரிசையாக பார்த்துட்டு வாங்க. அந்த இந்த காரணம் பார்த்தீங்கன்னா, முதல்ல கிரெடிட் எந்த லோன் வாங்கியிருந்தாலும் சரி, லோன் வாங்குறவங்க கட்ட முடியலன்ற ஒரு சுச்சுவேஷன் வர்றீங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம சேனலே பார்க்குறீங்க, அது ஒரு விஷயம். இப்போ கட்ட முடியல அப்படின்ற ஸ்டாண்டு வந்த உடனே நீங்கள் எதிர்க்கிறதுக்கான என்ன வழின்னு தான் பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வருமானம் அறுபதாயிரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆனால் ஒன்றரை லட்ச ரூபா கட்டணும், கட்ட முடியாதுல்ல, பேங்க்காரன் கட்டதே ஆகணுன்னுவான். கட்டி எங்கே வேணா போ, என்ன வேணா பண்ணு, என்ன வேணா பண்ணு, என்ன தப்பு வேணாலும் பண்ணு, எங்களுக்கு பணம் வந்துடணும் தான் சொல்லுவான். இப்போ இப்போ வந்து ஒருத்தர் பணம் கட்ட நிர்பந்தம் கொடுத்தா என்ன பண்ணுவாங்க? இப்போ ஒருத்தர் வந்து பணம் கட்டியே ஆகணுன்றாங்க, வழி இல்லை, வருமானம் இல்லை, வேலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது நிர்பந்தப்படுத்தினா என்ன பண்ண முடியும்? அதுக்காக வந்து முறையற்ற வழியில் வந்து பணமும் சம்பாதிக்க முடியாது. அப்போ நம்மளோட நிலைமையை சொல்ல வேண்டியது தான் வந்து நம்ம டிஃபென்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இந்த ஏப்ப சோப்பையாக இருக்கிறவங்கன்னா ஏறி மேய்ப்பாங்கன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏப்ப சோப்பையான்னா சும்மா நம்ம வந்து ஒரு பயந்த மாதிரி நடிந்த பதிலாக பயன்றது ஸ்ட்ரெஸ்ஸுன்றது இருக்கக்கூடாது. இப்போது சாமா டாட் லைவ் எடுக்கிறாங்க இல்லையா, பெரும்பாலும் கோர்ட்டு வரைக்கும் போகிறாங்க, எதை போகிறாங்கன்றதை கூர்ந்து பார்க்கணும். இப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிரெடிட் கார்டுன்னு வச்சுங்க சார், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கிரெடிட் கார்டு ஒரு யூசேஜ் பண்ணியிருக்கிறார். அவருக்கு பில்லு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் கட்டல, ஒரு வருஷம் கட்டலை, இன்றைக்கி ஒன்றரை லட்ச ரூபாய் இருக்குது, இது போகுதுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒன்றரை லட்ச ரூபாய் இது போகுது சாமா டைட் லைவில். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பார்ப்பாங்க, அவரோட அவரோட அட்ரஸுக்கு எதுவும் வந்து போஸ்டல் ரீதியாக பண்ணாமல் எல்லாமே ஆன்லைனில் வந்து இது அமிச்சு லிங்க் அனுப்பிச்சிருவாங்க. இந்த லிங்க் அனுப்புறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு நிறைய பேருக்கு தெரியாத விஷயமா இருக்குது. இதை கண்டுக்காமல் விட்டுறாங்க. ஸோ இது வந்து அவார்டு ஸ்டேஜுக்கு போயிடுது. ஒரு சோல் ஆர்பிட்டருக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சா ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னாக்கா அடுத்த ஆர்டர் தான். இப்போ கோர்ட்டில் கூட பார்த்துக்குங்க, ஒரு வழக்கில் வந்து தொடர்ந்து ஆள் வரலன்னா அவருக்கு வாரண்ட் போடுவாங்க வர சொல்லி. அது சம்மன் கேஸாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து வாரண்ட் கேஸாக இருந்தாலும் சரி. அது போல் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இப்போ இந்த வழக்கில் ஆள் வரலன்னா அவார்டு தான் கொடுக்கணும், வேறு வழி இல்லையே. ஆள் வந்து இல்லை அப்படின்னா பரவாயில்ல, வேணும்னே வந்து வராமல் இருக்கார், இந்த ட்ரிபுனலுக்கு வராமல் இருக்கார், இந்த ஆர்பிட்ரேஷன் அட்டன் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நிச்சயமாக அதுக்கு அவார்டு கொடுப்பாங்க. இந்த அவார்டு எடுத்துகிட்டு போகிறாங்கன்னா இப்போ எதுக்காக வந்து அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்கன்னா, இவரு முதல்ல வந்து இவங்க பார்ப்பாங்க கிராவிட்டி. ஒரு ஆள் வந்து நிச்சயமாக ஒரு ஆள் கடனை கொடுக்க முடியும், வேணும்னு தான் கட்டாமல் இருக்கார் அப்படின்னு சொன்னால் கோர்ட்டுக்கு போயிட்டு அவார்டு வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. நாம் அந்த லெவலில் போகும்போது முதல்ல என்ன பண்ணணும், கடன் வாங்கின ஒரு முதல்ல நோட்டீஸ் வந்ததுன்னா கண்டுக்காம விட்டுறது. பேங்க் தானே நோட்டீஸ் அனுப்புவாங்கன்னு, லீகல் நோட்டீஸ் தானே, நம்ம இடம் மாறிட்டோம், நம்ம வந்து அட்ரஸ் மாறி விட்டோம், நமக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைக்கிறது பெரிய தப்பு. நீங்கள் கடனை வாங்கினீங்க, கட்டாமல் இருக்க போகிறீங்கன்னு ஒரு முடிவு வந்துட்டீங்க, ஏன்னா கட்ட முடியல உங்கள் சூழ்நிலை அப்படி. நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு இந்த கடனெல்லாம் ஒழிஞ்சு ஒரு கடன் தள்ளுபடியிலையோ வேறு எப்படியோ இந்த கடனெல்லாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் பார்த்து தான் ஆகணும். நீங்கள் அப்படி பார்க்காம இருந்தீங்கன்னா என்ன ஆகுது, ஏதாவதுன்னா உங்களுக்கு சம்மன் சர்வ் ஆனது தெரியாமலே போயிடுது. அதே போல் இ ஜிமெயிலில் வந்து மறந்துடுறாங்க சில பேர்லாம், அதை ஓப்பன் பண்ணுறதே இல்லை. நல்லா லோன்காரன் நிறைய லோன் அனுப்புவாங்க, மெசேஜ் அனுப்புவாங்கன்னு. அன்வான்ட் மெசேஜ் வரதான் செய்யும். பட் நீங்கள் வாங்கின இடத்துல கொடுத்துருக்க ரிஜிஸ்டர் இமெயில் ஐடிக்கு அவங்க அனுப்புறதெல்லாம் நீங்கள் பார்க்காம இருப்பீங்க. ஸோ ஆன்லைன்லேயே வர்றதுனால அதை கண்டுக்காம விட்டுறதுனால அது அவார்டு வரைக்கும் போயிடுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், first credit card personal loan இதில் லோன் வாங்கினவங்க ரெகுலராக உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் நீங்கள் செக் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்ததுன்னா இப்போ ரிஜிஸ்டர் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்ரேஷன்றது சுலபம், ரொம்ப சுலபமாயிடுச்சு. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டெல்லியில் ஒரு ஆர்பிட்ரேஷன் நடக்குதுன்னா இந்த கிளைண்ட் தான் நமக்கு வந்து அங்கே போகிறதுக்கான வழிகளை ஏற்படுத்தி தரணும். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே இங்கேருந்து ட்ரெயினில் கிளம்பி போகிறது, அங்கே போயிட்டு அந்த குறிப்பிட்ட நாள் அட்டன் பண்ணிட்டு திரும்பி வந்து ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு வர்றது, இப்படி இருந்தது. இன்றைக்கி காலகட்டத்தில் அப்படி இல்லை. சமீபத்தில் SAMA நடத்தின அந்த ஆர்பிட்ரேஷனில் கலந்துக்கும் போதோ நம்ம வந்து அட்வொகேட் அப்பீர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு முன்னாடி பேசின ஒருத்தர் வந்து லைனில் பேசுகிறார். அவர் வந்து உத்தரப்பிரதேசலேருந்து பேசுகிறார், இன்னொருத்தர் ராஜஸ்தான்லேருந்து, அப்புறம் கேரளாவிலேருந்து, அதுக்கப்புறமா ஒரு கிளைண்ட் சார்பாக நான் வந்து அந்த ஆர்பிட்ரேஷனை கண்டக்ட் பண்ணேன். இப்படி பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லா மாநிலத்திலிருந்தும் இந்த SAMA டாட் லைவ் வந்து இந்த கிரெடிட் கார்டுக்கு பர்சனல் லோனுக்கு வந்து இது ஆர்பிட்ரேஷன் கான்சிலேஷன் நடத்தி அவார்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து ஈஸியாக போயிடுது. இப்போ எங்களுக்கும் கூட ரொம்ப கஷ்டம் இல்லை. ஒரு லிங்க் கொடுத்தாங்கன்னா அந்த லிங்கில் போய் ஒரு ஆர்பிட்ரேஷன் எடுக்கிறதுல எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையாக ஒன்றும் இருக்க போகிறது இல்லை. நம்ம என்ன வைக்கணும்னா வெலைட் பாயிண்ட்ஸ் தான் வைக்கணும். இப்போ உதாரணத்துக்கு எந்த இதெல்லாம் போய் அவங்க பணத்தை வந்து பறிமுதல் பண்ணுறதுக்கு நெருக்கடி கொடுத்து இக்கட்டை கொடுத்து, இந்த திருவள்ளுவர் கூட சொல்லியிருப்பார், இடும்பைக்கு இடும்பை படுப்பார், இடும்பைக்கு இடும்பை படாதவர் அப்படின்ற மாதிரி. தொந்தரவுக்கே தொந்தரவு கொடுத்தா எப்படி இருக்குங்கிற மாதிரி அவங்க தொந்தரவு கொடுத்துட்டு இருப்பாங்க. நாம் என்ன பண்ணணும், தொந்தரவுக்கு தொந்தரவு கொடுக்கணும். அதனால இவங்க இது மாதிரி பார்ப்பாங்க, இந்த ப்ரொஃபைல் இப்போ அவருக்கு ஒன்றரை லட்ச ரூபா தரணும், ஒரு அவார்டு ஆயிடுச்சு, எக்ஸிக்யூட் பண்ணு, ஏதாவது போட்டு ஒரு சம்பள கணக்கில் பிளாக் பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக கட்டுவாருன்னு போவாங்க. இப்போ சம்பள கணக்கை பிளாக் பண்ணதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியும் இது ஒரு உண்மையிலே இது ஒரு அஜாக்கிரதை இல்லையா? நான் கேட்குறது ஒன்று தான். அதாவது ஒரு பணத்தை கட்டணும்னு உங்களுக்கு தெரியுது, சட்டப்படியான வழி எடுக்காமல் நீங்கள் பாட்டு சைலண்டாக இருந்தீங்கன்னா இப்போ இந்த பிரச்சனையை வந்து உங்கள் சம்பளத்தை முடக்கிற அளவுக்கு போகும் போது அப்போ தான் உங்களுக்கு யோசிக்கிறீங்க. எதுக்காகனா அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லை சார் இந்த பேங்க்கில் கிரெடிட் கார்டுக்காக இந்த சம்பள அக்கௌண்ட்டை முடக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, அதுவும் கோர்ட்டு மூலமாக. ஸோ உங்களுக்கு அப்புறம் தான் தெரியுது இது வந்து கோர்ட்டு மூலமாக பண்ணியிருக்கிறாங்கன்னு. எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏகப்பட்ட எஸ்எம்எஸ் வந்திருக்கும். ஏகப்பட்ட எஸ்எம்எஸ் தான் வரும், வாட்ஸ்அப்பில் வராது. ஸோ அந்த எஸ்எம்எஸ்க்குலாம் நீங்கள் கவனிக்காமல் விட்டது ஒரு பெரிய தப்பு, கவனிக்கணும். அதே மாதிரி ரிஜிஸ்டர் மெயில் ஐடி அடிக்கடி தப்பு திறந்து பார்த்துக்கணும் என்னென்ன வந்திருக்குன்னு. அது ஃபார்மல் நோட்டீஸ் தானா, ஒரு டிமாண்ட் நோட்டீஸா, ரீகால் நோட்டீஸா? இப்போ நீங்கள் கடன் வாங்கலைன்னா அதை பற்றி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை சார். அது கடன் வாங்கியிருக்கீங்கன்னா கட்டாமல் விட்றதுங்கிறது ஒரு வகை தான். நான் இடத்த போய் ஷிஃப்ட் பண்ணிட்டு போயிட்டேன் சார், எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னு பொறுத்த வரைக்கும் அது வந்து சில கேஸுகளுக்கு மட்டும்தான் உங்களுக்கு அட்ரஸில் இருந்து இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இது ஆர்பிட்ரேஷன் மாதிரி இதெல்லாம் ஐடென்டிட்டியும் உங்கள் ஜி இமெயில் ஐடியும் உங்கள் பேன் கார்டு தான் ஐடென்டிட்டியே. அப்படி இருக்கும்போது எங்கே போனாலும் இது செல்லும் அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, ஏன்னா இது வந்து பணத்தை மட்டும் தான் கேட்குறாங்க, உங்ககிட்ட இருந்து உங்கள் ஐடென்டிட்டிலேருந்து வர வேண்டிய பணம் தான் கேட்குறாங்க. நீங்கள் எந்த இடத்துல ஒன்றா இந்தியாவில் இருக்கலாம். அது ஒரு பெரிய பிரச்சனையே வந்து இந்த arbitration and conciliation nineteen ninety six ஆக்டில் இல்லை. அப்புறம் வெலைட் பாயிண்ட்ஸை நம்ம சொல்லணும்.
எதுக்கு அப்போ என்ன சொல்கிறேன்னா, கவனிக்காம விட்டவங்களுக்கு இந்த அவார்டு வரைக்கும் போதா கவனிங்கன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்கிறேன்னா, நம்ம அட்டன் பண்ணும் போதும் இப்போ உதாரணத்துக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, லிங்க் வந்தோடனே அவங்களே போய் சேர்ந்துடுறாங்க. நாமளே போனாங்க நம்மளை ஒன்றும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு பெரிய தப்பு. முதல்ல நீங்கள் வந்து ஒரு ஆர்பிட்ரேஷனை வந்து எதுவுமே தெரியாமல் நீங்களே எடுக்கிறீங்கன்னு வச்சிங்களேன், அந்த லிங்க் கொடுத்துருப்பான். அந்த லிங்க்கை பொதுவாக நீங்கள் வழக்கறிஞருக்கு ஃபார்வர்ட் பண்ணி வழக்கறிஞர் தான் எடுக்கணும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு ஆர்வ கோளாறில் அதை எடுத்துடுறீங்க. இப்போ என்ன ஆகுது, இப்போ நீங்கள் வந்து உள்ளே போன உடனே கஸ்டமரே வந்துட்டார் லைனில், அப்போ பணம் கட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்கார். எப்போங்க பணம் கட்டுவீங்க, ரெண்டு வாரத்தை தான் கேட்பாங்க. அதே ஒரு வழக்கறிஞர் அப்பீர் ஆகும்போது ப்ராசஸே வேறு. ஃபஸ்ட்டு வந்து on behalf of my client அப்படின்னு போட்டு நேமை போட்டு we hereby appear for the initiation of arbitration proceedings அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிறது. இப்படி ஆரம்பித்தோம்னா அவன் என்ன கேட்பான்னா, ஃபைல் ஒரு வக்காலத்தாண்டு ஒரு டீட்டெயில்ஸ் சொல்லுவான். நம்ம வக்காலத்தை ஒன்று ஃபைல் பண்ணுறோம். இதுதான் ஆரம்பம். இது ஆரம்பத்தில் வந்து முடிக்க வேண்டியது நம்ம தான். இந்த ஆரம்பத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி அப்பீர் ஆயிரும். அப்பீர் ஆகிட்டு அதுக்கு நடத்தும். ஸோ அவன் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் கிளைம்னு வைப்பான். யார்? எதிர்த்தரப்பு. அந்த ஸ்டேட்மெண்ட் ஆஃப் கிளைம் வாங்கி என்ன என்ன கேட்க போகிறான்? ஒரு வங்கிக்காரன் நம்ம உடனே கேட்பான், சொந்த பந்தங்களை பற்றி விசாரிக்க போகிறான். இந்த பணத்தை இந்த கிரெடிட் கார்டு வாங்கினாரு, இந்த பர்சனல் லோனை வாங்கினாரு, இதை கட்டாமல் விட்டுட்டாரு, இவ்வளோ நிற்கிது, இவ்வளோ வட்டி அப்படின்னு சொல்லி கொடுப்பதான் கிளைமு. நாம் என்ன சொல்கிறோம்னா, டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணணும். இந்த டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அதாவது சார் எங்களுக்கு மெடிக்கல் கிரவுண்ட்ஸு முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது, குடும்ப சூழ்நிலை காரணம் சொல்ல முடியாது, பிஸ்னஸ் லாஸ் இப்படி எதையுமே போட்டு நம்ம பட்டவத்திரமாக சொல்லவே முடியாது. அங்கே பொறுத்த வரைக்கும் என்ன காரணம் வந்து அக்செப்டட் தான் பண்ண முடியும். நாம் என்ன பண்ணணும், இதான் சொல்லணும். ஒரே ஒரு காரணம் தான், வருமானத்துக்கு மீறின கடன். இதைத்தான் சொல்லணும். டிஃபென்ஸில் எங்களால் பே பண்ண முடியாது, வருமானத்துக்கு மீறின கடனாக இருக்குது, இவருக்கு வருமானம் இவ்வளோ தான் வருது, இல்லை வருமானமே இல்லை. அப்படி இருக்கும்போது வங்கிகள் கொடுக்கும்போது நீங்கள் வந்து எலிஜிபிலிட்டி லோன் எலிஜிபிலிட்டிக்குன்னு செக் பண்ணுறீங்களே தவிர அவரோட சேலரி வந்து இவ்வளோ ஜோனை கட்டிட்டு கட்ட முடியும்னு நீங்கள் பார்க்கலையே. அப்போ எப்படின்னா எதிர்பார்க்குறீங்க? ஒருத்தர் ஏற்கனவே பத்து லோன் இருக்கும்போது பதினொன்றாவதா பத்தோட ஒன்று பதினொன்னா கொடுத்துட்றீங்க. அவருக்கு வந்து வேணுன்ட்டு அவர் ஆசையை காமிச்சு நீங்கள் லோனை கொடுத்து விட்றீங்க. இப்போ ஒரு கட்ட முடியலன்னு சொல்லி வரும்போதா எனக்கு கட்டி தான் ஆகணும்னு வற்புறுத்துறது எதாவது நியாயம் இருக்குது? இதில் என்ன நியாயம் இருக்குது? கட்ட முடியல அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்லும் போது ரைட் ராயில் நம்ம சொல்லலாம். அது டிஃபென்ஸ் ஸ்டேட்மெண்ட். இதை கொடுத்துட்டாலும் அவன் இன்ட்ரீம் ஆர்டர் போடுவான்னு வச்சுங்க. இப்போ தான் இங்கே சாமாவோட வேலை ஆரம்பிக்குது. இந்த கம்பெனிக்காரன் என்ன பண்ண, கார்பரேட் கம்பெனிக்காரன் இனிமேட்டு மோதி அட்வொகேட்டை வச்சு இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க. அவங்க சொல்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா, இது சொல்கிறத வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது. அவார்டே கொடுத்தா கூட இவர் முன்னால் போட்டி போட முடியாது. ஏன்னா இவர் இப்போ அடுத்த ஸ்டெப்பு இவர் வந்து நம்ம அவார்டு கொடுத்தா இவர் ஹைகோர்ட்டுக்கு போயிடுவார். அப்போ நாம் ஹைகோர்ட் ஹைகோர்ட்டுக்கு நாங்கள் போனோம்னா அவங்க வரணும், செட்டசைட் பண்ண பெட்டிஷன் போட்டால் ரிப்ளை கொடுக்கணும். நிச்சயமாக ஒரு சோல் ஆர்பிட்டர் வந்து ஹைகோர்ட்டு ரிப்ளை கொடுக்க வரமாட்டார். ஏன்னா அப்படி எல்லாருமே ஹைகோர்ட்டுக்கு போ ஹைகோர்ட்டில் போடுறது ரொம்ப சுலபம் தான், ரொம்ப பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. இது கொடுக்குற அவார்டை செட்டசைட் பண்ணி தேர்ட்டி ஃபோர் கிளாஸ் த்ரீல வந்து நம்ம போடுறோம்னு வச்சுங்க. தேர்ட்டி ஃபோர் செக்ஷன்லேயே ஏதாவது ஒரு லிமிடெட் கண்டிஷன் தான் இருக்குது. அதில் அந்த லிமிடெட் கண்டிஷனில் போகிறோம்னா ஒன்றும் சொல்ல முடியாது. ஸோ ஹைகோர்ட்டுக்கு போனோம்னா நிச்சயமாக அவங்க வரமாட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுவோம்னா, ஆரம்ப நிலையிலேயே அந்த லோன் வந்து அவங்க ஒப்பீனியனை கொடுத்து ஹோல்டு பண்ணி வச்சுருவாங்க. ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க வந்து ஒரு பத்து லட்ச ரூபா உங்களுக்கு சில ஒரு லோன் இருக்குது, ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் இருக்குதுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சீரியஸாக நீங்கள் பார்த்தா தான் உங்களால் இதை வெளியே வர முடியும். இப்போ யோசிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு எடுத்த கட்டத்திலேயே வந்து இப்போ பணத்தை வாங்கி கொடுத்து அதுலேருந்து வந்து பணத்தை பார்க்கணும்னு எதிர்பார்க்குற அந்த சாமா டை டாட் லைவ் இது கொஞ்ச நாள் காணாமல் போயிடும், அது அப்பாற்பட்ட விஷயம். இருந்தாலும் ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் வச்சாங்கனாக்கா இவங்க வந்து கவனிக்காமல் விடுறது தான் இவங்க வந்து மெயினாக எடுத்து பண்ணுறாங்க. எந்தெந்த லோனை யாராவது கவனிக்கல அதை தான் பார்க்குறாங்க. ஒன்று ஸ்கிப் ஆகி போனவங்க, அப்படி இல்லைன்னா பணம் இருந்து கூட நல்ல வேலையில் இருந்து கூட லோனை கட்டாமல் இருக்கிறவங்க, அதாவது சம்மன் அமிச்சா கூட ரெஸ்பாண்ட் பண்ணாதவங்க, நம்மளை பேங்கை மதிக்காதவங்க, இப்படி டார்கெட் பண்ணி வச்சு இவங்களுக்கு மட்டும்தான். இதே நாய்ப்படி டாக்கல் பண்ணி நம்ம எவ்வளோ ஆர்பிட்ரேஷன் நடத்தி கேஸ் நடத்திட்டு இருக்கோம். இது வரைக்கும் போயிட்டு ஒரு அட்டாச்மெண்ட்டோ ஒரு இதோ விழுந்தது கிடையாது. ஸோ என்ன பிரச்சனைனா, சாமா வங்கி கடன் பெற்றவருக்கு எதிராக நின்றால் கிரெடிட் கார்டு எதிராக லோன் வாங்கியவர்கள் என்ன செய்வதுன்னா, இந்த ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க, இமெயில் வாட்ச் பண்ணணும், உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரை வாட்ச் பண்ணணும், வர்ற மெசேஜ் உங்களுக்கு புரியலன்னா அட்வொகேட்டை சொல்லி கேட்கணும், அது ஆர்பிட்ரேஷனா கான்சிலேஷனா லோக் அதாலத்தான்னு பார்க்கணும். இது மூணுத்தையுமே சாமா டாட் லைவ் இருக்கும் போதோ இல்லை வேறு ஆர்பிட்டர் எடுக்கும் போதோ அதுக்கு என்ன பண்ணணுன்றதை ஒரு ஒரு வழக்கறிஞர்கிட்ட கேட்டு தான் ஆகணும். கேட்டுட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் மேற்கொண்டு உங்கள் லோனை நீங்கள் வந்து சிறப்பான முறையில் கையாள முடியும். அதே போல் எப்படி வெளியே வர நிறைய ரகசியங்கள் இருக்குது. சில விஷயங்கள் வந்து ஓப்பனாக சொல்ல முடியாது. என்னதான் சப்ஸ்கிரைபில் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து சில ரகசியங்கள் சில விஷயங்கள் இதெல்லாம் வந்து நம்ம கன்சல்ட் பண்ணால் தான் சொல்ல முடியும். அதனால் திருப்பி நம்ம சப்ஸ்கிரைபில் கேட்டுக்கொள்வது ஒன்று தான். பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சாமா டாட் லைவை வந்து சட்டப்படி சந்திச்சாக்க நம்ம வெற்றி பெறலாம்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.